பானை சுரக்காய் வளர்த்துருக்கீங்களா? பொதுவாக சுரக்காய் குடுவையாக சேகரிக்கக்கூடியது. செடியிலே காஞ்சதுக்கப்புறம் நெத்துகள் எடுத்து அந்த குடுவையாக சேகரிச்சதுக்கப்புறம் அந்த குடுவைக்குள்ளே விதைகள் ரொம்ப தேர்ச்சியாக நேர்த்தியாக இருக்கும். அதை நமக்கு தேவைங்கும் போது உடச்சிக்கலாம். இருந்தாலும் ஒரு வருஷத்தை தாண்டி குடுவையிலே விதைகளை வச்சுருந்தோம்னா இந்த மாதிரி உளுத்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்கு உள்ளேயும் துளையிட்டு வண்டுகள் போய் அந்த விதைகளை சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்போ ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த விதைகளை நம்ம தேர்ந்தெடுத்து பாதுகாத்து வச்சுக்க வேண்டியது கட்டாயம். காசு கொடுத்து சுரக்காய் விதையை வாங்காமல் நம்ம நடவு செய்யணும் அப்படின்னா அந்த விதைகளில் ஒரு காயை நெத்து விட்டு எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே போதுமானது. அதோடைய தரம் எப்படி சோதிக்கிறது அப்படின்னா இந்த மாதிரி கையில் வச்சு நல்லா உடச்சி பார்த்தோம்னா உடையறதுக்கு ரொம்ப கடினமாக இருக்கணும். ஈஸியாக உடைஞ்சிச்சு அப்படின்னா நல்ல தேர்ச்சி இல்லைன்னு அர்த்தம். இப்போ நல்லா கடினமாக உடையணும். உள்ளே பார்த்தீங்கன்னா பருப்போட அளவு வந்து நல்லா டென்ஸாக நல்லா முத்துனதாக இருக்கணும். அதிகமாக பருப்பு இருக்கணும். அப்படி இருக்குன்னா அந்த விதையோட முளைப்பு நீண்ட நாட்களுக்கு இருக்கும். அதை நீண்ட நாட்களுக்கு நம்ம வச்சுருந்தோம் பயன்படுத்த முடியும். இந்த விதைகளை நல்லா சுத்தம் பண்ணணும். இந்த மாதிரியான பூச்சிகள் வண்டுகள் இது உள்ளே துளையிட்டு அதை சாப்பிடும். பொதுவாக அந்த சுரக்காய் விதைகளை எந்த இடத்துல சாப்பிடும்னா அந்த சுரக்காயுடைய முனைப்பகுதி ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். அது வழியாக ஓட்டை போட்டு உள்ளே போய் பருப்பு மட்டும் சாப்பிட்ரும். இதை நெ- தேர்ந்தெடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறது இப்போ இந்த விதைகள். இதை எல்லாமே நம்ம நடவுக்கு பயன்படுத்தலாம். அதிகபட்சம் ஆறுலேருந்து ஏழு நாளில் முளைப்பு கொடுத்துரும். விதைகளில் இந்த இடத்துல துளையிட்டு உள்ள அந்த வண்டுகள், இப்போ நம்ம காணொலியில் பார்த்த வண்டுகள் உள்ளே போய் அந்த விதையுடைய பருப்பு தன்மையை மட்டும் சாப்பிட்ரும். அதுக்கப்புறம் நம்ம விதைச்சோன்னா அந்த விதை முளைக்காது. அப்போது விதைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம விதைகளை பார்த்துக்கலாம், அந்த இடத்துல ஓட்டை இருக்கா அப்படிங்கிறத. இதெல்லாம் அதில் இருக்கக்கூடிய பிஞ்சு விதைகள்.